ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும், தையல் தொழிலை விடுவதற்கு உங்கள் யாருக்குமே மனசே வராது. இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு கூடவே அப்படியே ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தையல் தொழில் செய்கிறவங்க ஒரு 100% 50% பேர் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நானே இருக்கேன் அப்படின்னாலும் என் மனசில் என்ன நான் நினைப்பேன் அப்படின்னா, இந்த தையல் தொழிலில் நான் எப்படியாவது சாதிக்கணும், சம்பாதிக்கணும், இதுக்கெல்லாம் இந்த தையல் தொழில் ஒரு வழிகாட்டியாக இருக்குமா, எனக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது, என்னுடைய குழந்தைகளை நான் படிக்க வைக்கணும், இதுக்கெல்லாம் இந்த தொழில் வந்து என்னை கைவிடாத காப்பாற்றுமா, நான் ஒரு லட்சிய பாதையை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன், அந்த லட்சிய பாதைக்கு இந்த தொழில் எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குமா. இப்போ நிறைய பேர் இந்த தையல் தொழிலில் சாதிச்சிருக்காங்க, அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் 15 ப்ளவுஸ்லாம் தைக்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஆனால் என்னால் மட்டும் ஏன் முடியல? ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைச்சாவே எனக்கு உடல் பெயின் வருது, என்னால் தைக்கவும் முடியல, என்னால் நான் நினைச்ச இலக்கை அடைய முடியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேனே, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறது, அவங்கள மாதிரி நானும் ஆகணும், இவங்கள மாதிரி நானும் ஆகணும் அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். அப்போ நம்ம என்ன இதில் மெயினாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, எப்பவும் நீங்கள் ஒரு தொழிலில் சம்பாதிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தையல் தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்துமே நிறைவேறும். இந்த தையல் தொழில் உங்களை கண்டிப்பாக வந்து கடன் பிரச்சனையிலேருந்து தீர்க்கும். நம்ம இந்த தொழிலை வச்சு நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கலாம், எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஆனால் அடுத்தவங்களை மட்டும் நம்ம எப்பயும் கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்கள மாதிரி ஆகணும், அவங்க தைக்கிறாங்களே ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸு, அதே போல் நீங்கள் எதுவுமே வந்து அவங்கள வந்து உயரத்தில் வச்சு பார்க்குறீங்க. அடுத்தவங்க டைலரிங் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேமஸாக தைக்கிறாங்கன்னா அவங்கள உயரத்துலையும் நமக்கு நாமே நம்ம கீழே உயரம் கம்மியாக வச்சு நம்மளை எடை போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க மதிப்பை அதிகமாக பார்க்குறோம், நம்மளுடைய மதிப்பை குறைச்சி எடை போடுறோம். கண்டிப்பாக வந்து அவங்கள விட நம்மளை தான் நீங்கள் என்ன செய்யணும், தனக்குத்தானே நம்மளால் ஏன் முடியாது, நம்மளாலையும் வந்து அதிக துணிகள் தைக்க முடியும், இந்த தொழிலில் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும், கடன் பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு தனியாக ஒரு 5 நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே தையல் தொழில் செய்கிறவங்க யாருக்கும் யாரு கூடவும் நம்ம மதிப்பிடக்கூடாது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தையல் தொழிலையே ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு 20 பேர்த்துக்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். டைலரிங் ஒர்க் செய்கிறவங்கள இப்போ 20 பேர்கிட்ட கேட்கும் பொழுது அதில் ஒரு 5-6 பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் தையல் தொழிலையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தையல் தொழிலை விட்டுட்டீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது அவங்களுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டைலரிங் ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ரொம்ப அதிக நேரம் நான் மிஷினில் தைச்சா எனக்கு வந்து உடல் பெயின் வந்துடுது, பேக் பெயின் வந்துடுது. அதனால தாங்க நான் டைலரிங் ஒர்க்கை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிட்டேன் அப்படிம்பாங்க. இதே ரெண்டாவது ஒரு சிலர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, தையல் தொழில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் வந்து எனக்கு வந்து டைமே கிடைக்கல, எனக்கு வந்து வீட்டு வேலைகள் அது இல்லாத மற்ற வேலைகள் பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தையல் மிஷின் இருந்து எனக்கு தைக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த தையல் தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஏன் இந்த தையல் தொழிலை விட்டேன் அப்படின்னா, இன்னொருத்தர் சொல்கிறது என்னவா இருக்குன்னா, நான் தைக்கிறதெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க, நிறைய கஸ்டமர், அதாவது இந்த மிஸ்டேக்கு அந்த மிஸ்டேக்குன்னு அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சு கொடுத்தாலும் பாக்கியாகவே போயிடுது. நம்ம உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வரமாட்டேங்குது. தெரிஞ்சவங்களா டைலரிங் ஒர்க்கில் வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, மல்லு கட்டி தைச்சு கொடுத்தாலும் எல்லாமே கடன் போயிடுது. அதனால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லி இந்த வேலையை நான் விட்டுட்டேங்க, அதனால தான் நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒழிஞ்சு, ஆனால் இந்த தொழில் எனக்கு பிடிக்காதுன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. தையல் தொழிலை உண்மையாக நேசித்தவங்க யாரும் வந்து இந்த தையல் தொழில் எனக்கு பிடிக்கல ஏதாவது ஒரு சில காரணங்கள் சொல்லுவாங்க ஒழிஞ்சு இந்த தொழில் பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த டைலரிங் ஒர்க்கை விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போய் மாதம் 15,000 20,000 அப்படின்னு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் இந்த தையல் தொழிலை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய மாத வருமானம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் அந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறேன், நான் ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு போகிறேன், நான் மாதம் 15,000 சம்பாதிக்கிறேன். இதே நான் மற்ற கடைக்கு ஒரு மளிகை கடைக்கு வேலைக்கு போகிறேன், நான் மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கிறேன். இப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். மாதம் 10,000 சம்பாதிக்கிறேன், 15,000 சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாக அந்த மாத சம்பளத்தை நம்ம கண்டிப்பாக எல்லாருமே சொல்லிட முடியும். ஆனால் வந்து தையல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இப்போ ஒரு 20 பேர் 30 பேரை லைனாக நிற்க வச்சு ஒவ்வொருத்தரும் மாதம் எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு போய் நம்மளால் சொல்ல முடியுமா? ஒருத்தர் மதிப்பை வந்து நம்ம எடை போடவே முடியாது. தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வருமானம் சம்பாதிப்பாங்க. தையல் தொழில் அப்படிங்கிறது நம்ம மாத வருமானத்தை விட இப்போ நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து என்னை நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுது உங்களுடைய வருமானம் என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களால் கணிக்கவே முடியாது. இதே வந்து நான் உங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு ஃபேமஸாக தைக்கிறவங்களா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ மாதம் தையல் தொழிலில் சம்பாதிப்பீங்கன்னு என்னாலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தையல் தொழில் அப்படிங்கிறது நம்ம கற்றல் திறமை தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம தொழிலை கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தர் வருமானமும் அதிகரிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக ஒரு சாதா ப்ளவுஸ் நீங்கள் வந்து பழகுறீங்க, கற்றுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் 100 ரூபாவாக இருக்கும். இதே நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வந்து கற்றுக்கிட்டு தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் 200 ரூபாயாக இருக்கும். இதே ஒரு சுடிதார் வந்து நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா நார்மல் சுடி தைச்சிங்க அப்படின்னா 300 ரூபாய். இதே நீங்கள் லைனிங் சுடி தைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் 400 ரூபாய். இதே நீங்கள் வந்து மாடல் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா 350லேருந்து 1000 வரைக்கும் இருக்குது. அப்போ அதே வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா 2000லேருந்து 1000லேருந்து தொடங்கி 2000, 3000, 4000, 5000ன்னு இருக்குது. அப்போ தையல் தொழில் எவ்வளோ ஒரு அற்புதமான தொழில். இதை விட நம்ம எந்த ஒர்க்கில் போய் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்கள். அப்போ இந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுடைய கற்றல் திறமைக்கு விலை. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் சொல்கிறது அனைத்தும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் 20,000 சம்பாதிக்க முடியும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற தொழிலில் வந்து நம்ம மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் ஒழிஞ்சு தையல் தொழிலில் ஒருத்தர் வருமானத்தை மாதம் இவ்வளோ தான் சம்பாதிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்போ ஒருத்தங்க உங்ககிட்ட ஒரு 5 லைனிங் ப்ளவுஸ் கொடுத்து இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே எனக்கு இந்த லைனிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவசர அவசரமாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி அவங்கக்கிட்ட அந்த நாளைக்கு அந்த ப்ளவுஸை கொடுக்குறீங்க, 5 ப்ளவுஸும் தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ அவங்க மனசில் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? ஒரே நாளையிலேயே வந்து 1000 ரூபாய் சம்பாரிச்சிட்டாங்களே, ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு 200 ரூபாய் சர்வ சாதாரணமாக வாங்குறாங்க. அப்போ நேற்று நம்ம கொடுத்தோம், இன்றைக்கே நமக்கு தச்சு கொடுத்துட்டாங்களே, அப்போ இவங்களுடைய வருமானம் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், அப்போ மாதம் 30,000 என்னென்ன துணி தைச்சாங்களோ அப்படின்னு கணக்கு போடுவாங்க. அதனால தான் வந்து மற்ற தொழிலுக்கும் இதே நம்ம தையல் தொழில் செய்யறதுக்கு மதிப்பு கூடன்னு நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து எப்பவும் மாத வருமானத்தை கூட வந்து கண் திருஷ்டிங்கிறது வராது. நீங்கள் ஒரே நாளையில் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தீங்கன்னா 2000 3000 ஒரே நாளையில் நீங்கள் சம்பாதிக்கும் பொழுது மற்றவர்களே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றங்கிறது இருக்கும். அடுத்தவர்களே பொறாம பிடிப்பாங்க, இவ்வளோ இந்த அளவுக்கு இவங்க சம்பாதிக்கிறாங்களா. அது வீட்டில் இருந்துக்கிட்டு அது வீட்டில் தைக்கக்கூடியவங்களுக்குலாம் சும்மா சொல்லவே கூடாதுங்க. கடை வச்சு ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கூட கண் திருஷ்டி கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லுவேன். அதே வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு தோழிகளுக்குமே அதிகமாக தான் இருக்கும். இவ்வளோ ஆனால் அதில் எவ்வளோ வலிகள் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, ஆனால் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வருமானங்கிறது அது கண்டிப்பாக தையல் தொழிலில் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த தையல் தொழிலில் நம்ம ஒரு முன்னுக்கு வரணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம மனசில் தன்னம்பிக்கை இருக்கிறவங்களால மட்டும்தாங்க இந்த ஒர்க்கை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த ஒர்க்லேயே செயல்படணும் அப்படின்னா தன்னம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாத பொறுமையும் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். பொறுமையும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு குறையே இருக்குது அப்படின்னா கூட நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அவங்கக்கிட்ட நம்ம மேலே இருக்க மிஸ்டேக்கை சொன்னால் வருத்தப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து குறை சொல்லவே மாட்டாங்க, அதை மறைப்பாங்க. இவன் நம்மக்கிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்குன்னா கூட அதை வந்து உங்ககிட்ட இந்த மிஸ்டேக் இருக்குங்க, நீங்கள் இது குறை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க, மறைப்பாங்க. ஆனால் தையல் தொழிலில் மட்டும் நமக்கு எப்படிப்பட்ட பழக்கமாக இருந்தவங்களா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம மிஸ்டேக்காக தச்சு கொடுத்துட்டா கூட அதை கண்டிப்பாக குறை சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த தப்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு அப்படியே நம்ம குறைய வந்து சுட்டி காட்டுவாங்க. அப்போ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, சரி நம்மக்கிட்ட இந்த ப்ளவுஸில் இந்த மிஸ்டேக்காக தைச்சதை அவங்க சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டு அடுத்த டைம் அதை மிஸ்டேக் இல்லாத செஞ்சு தரேன்னு தான் சொல்லணும் ஒழிஞ்சு அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே எல்லாம் குறை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், மனசு வந்து நம்ம தைரியமாக இருக்கணும். இந்த தையல் தொழிலோட அற்புதத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த டைலரிங் ஒர்க் வந்து 10 வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தையல் தொழிலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேலைக்கு மாதம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வேலையும் அவங்களுக்கு இல்லை, அந்த பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் விட்டுட்டாங்க. அவங்க நல்லா ஃபேமஸாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கொரோனா டைமில் மாத வருமானமும் இல்லை, அவங்க வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கும் வேலைங்கிறதே இல்லவே இல்லை. அப்போ அவங்களுக்கு சோறு போட்டது எது தெரியுங்களா? மறுபடியும் இந்த தையல் தொழில் தான். கரெக்டாக வந்து அவங்களுக்கு எந்த வேலையுமே இல்லாமல் போயிடுச்சு. அவங்க வீட்டில் அவங்களுக்கும் வேலை இல்லை, இவங்களுக்கும் வேலை இல்லை. அதுக்கு பிறகு அவங்க மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் கை கொடுத்தது எது, அந்த டைமில் அவங்களுக்கு சோறு போட்டது எது அப்படின்னா அந்த தையல் தொழில் தாங்க. அதனால் இந்த தையல் தொழிலை மட்டும் யாருமே விடவே விடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லுவேன், நீங்கள் வேறு வேலைக்கே போகிறீங்களா போங்க, தாராளமாக போங்க. இந்த டைலரிங் ஒர்க்கு நல்லா உங்களுக்கு முழுசாக தெரியும். ஆனாலும் வேறு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் கூடவே இப்போ ஒரு 8 மணி நேரம் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா மீதி இருக்க டைமில் 1-2 ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருங்க. இந்த தொழிலை சுத்தமாக கைவிடாதீங்கன்னு தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். மற்ற வேலைகளுக்கே போனாலும் நீங்கள் நல்லாவே படிச்சுட்டு வேறு வேலைக்கே போனீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு சப்போஸ் வந்து ஒரு மாதம் 2 மாதம் வேலை இல்லாத சூழ்நிலை வரும் பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த தையல் தொழில் வழிகாட்டியாக நிச்சயமாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் வந்து எப்பயும் இந்த தையல் தொழிலை நம்ம சம்பாதிக்க முடியுமோ முடியாதோ, ஒரு தெருவுக்கு 4 மிஷின் 5 மிஷின் இருக்கே, இப்போ ஒரு ஊருக்கு கடன், இப்போ தையல் கடன் எடுத்துக்கிட்டால் தெருவுக்கு தெருவு டைலரிங் கடையாக இருக்கே, நமக்கு ஆர்டர்ஸ் வருமோ வராதோ, இந்த தொழிலை நம்ம வெற்றி அடையுமோ அடைய மாட்டோமோ அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க. நீங்கள் சிந்திக்கிற செயல் தான் ஒன்று ஒன்றுமே கண்டிப்பாக நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். எப்பயும் இந்த தையல் தொழில் என்னை கடைசி வரைக்கும் கைவிடாது, இந்த தொழிலை நான் நிறைய சம்பாதிப்பேன் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லி உங்கள் தையல் மிஷின்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி நம்பிக்கையோடு செயல்படுங்க.
இந்த தொழிலில் வந்து நம்பிக்கையும் நல்லா அந்த தையல் தொழிலில் உங்களுக்குள்ளேயே ஒரு ரசனைங்கிறது கண்டிப்பாக இருக்கணுங்க. இந்த நீங்கள் ஒவ்வொரு துணியும் தைக்கும் பொழுது நம்ம கைகளால் ஒவ்வொரு டிசைனையும் தைக்கும் பொழுது நம்ம தான் மொத மொத பார்ப்போம். ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னாவே அந்த ப்ளவுஸ் டிசைனை தைச்சி நம்ம தான் மொத மொத ரசித்து பார்ப்போம். அந்த டிசைனை நம்ம பார்த்த பிறகு தான் அடுத்தவங்களுக்கே நம்ம அதை ஜஸ்ட்டு கஸ்டமருக்கே கொடுப்போம். அப்போ இந்த தொழில் வந்து எவ்வளோ ஒரு ரசனையான தொழில் பாருங்கள். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தைங்க. நல்லா அந்த டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப நல்லா ஆசை ஆசையாக விருப்பத்தோட இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம தைக்கலாம். எதுவும் டென்ஷன் குழப்பம் எதுவுமே ஆகாதீங்க. நல்லா குழப்பத்தோடையும் டென்ஷனாக தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொதப்பிட்டே தான் இருக்கும். அதனால் உங்கள் தொழில் மேலே முதல்ல நம்பிக்கை வைங்க. நீங்கள் உங்கள் தொழில் மேலே இந்த தையல் தொழில் 100% என்னை காப்பாற்றும், என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தையல் தொழில் ஒரு தீர்வாக இருக்கும், இந்த தொழில் என்னை கடைசி வரைக்கும் கைவிடாது அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் தொழிலை நம்பலை அப்படின்னா வேறு யார் நம்புவாங்க? நம்ம வேறு யார்கிட்டையும் அடிமையாக போய் வேலை செய்யவே தேவையில்லை. இந்த தையல் தொழிலில் எவ்வளவோ பேர் இந்த தொழிலை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனைவருக்குமே கண்டிப்பாக அந்த தையல் தொழில் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு தெய்வமாக கண்டிப்பாக செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிம்பாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தையல் தொழிலை கடைசி வரைக்கும் கைவிடாதீங்க. இந்த ஒர்க் பிடிக்கும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டாக செய்யுங்க. ஏதாவது உங்களுக்கு வீடியோவில் ப்ளவுஸ் கட்டிங்லேருந்து எனக்கு தெரிஞ்சது எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே நான் அப்லோடு பண்ணுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக தையல் ஒர்க்கை நம்ம சேர்ந்து அனைவரும் உற்சாகமாக தைப்போம். Bye friends.